Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். என்னோட கூட சேர்ந்து எடுத்துக்கொள்ளலாமா? சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர். God is good all the time. பிரியமானவர்களே, கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கிறார். அவர் என்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். மனுஷன் மாறலாம், ஆனா கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு? மாற மாட்டாரு. உங்களிடத்துல உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி உங்களுக்கு வாக்கு கொடுத்த மனிதன் மாறலாங்க, ஆனா கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு? மாறவே மாட்டாரு. கர்த்தர் எப்பொழுதும் நன்மை செய்கிறவராக இருக்கிறாரு. அவர் இந்த உலகத்துல வாழ்ந்த காலத்துல அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாராம். ஆகையினால கர்த்தர் நல்லவர். அவர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள். ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் நமக்கு எல்லாம் நன்மையாக காரியங்கள் முடியும் போது மட்டும் அவர் நமக்கு நல்லவராக அல்ல, தீமையான காரியங்கள் கூட நாம் தீங்கு அனுபவிக்கிற நேரத்துல கூட, நம் தோல்வியை சந்திக்கிற நேரத்துல கூட, இழப்புகள் மத்தியில கூட கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். அந்த விதமான சூழ்நிலைகளை கூட கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படியாக கூறுகிறது. எனக்கு இந்த வேதாகமத்திலேயே மிகவும் மிகவும் பிடித்தமான ஒரு வசனம் என்று சொன்னால் அது இந்த ரோமர் 8:28 தான். பார்ப்போமா? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய நம்மள கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய தீர்மானம், நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அவருடைய தீர்மானத்தின் அடிப்படையில நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அவருக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய தீர்மானங்க, மனிதனுடைய தீர்மானம் அல்ல, தேவாதி தேவனுடைய தீர்மானத்தின் கீழாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இது சாதாரணமான காரியமா? இன்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது தேவன் நமக்கு கொடுத்த கிருபை. நம்மளுடைய சுய முயற்சினால நாம் இந்த ரட்சிப்பை பெறவில்லை. அவருடைய மகா தீர்மானத்தின்படி, அவருடைய தீர்மானத்தின் கீழாக அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிற தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கிறதாம். இன்றைக்கு நம்மளுடைய காரியங்கள்ல எந்த தீமை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தேவன் இதை என்ன செய்கிறார்? அனுமதித்திருக்கிறார். அனுமதித்தது எல்லாமே நன்மைக்கு தான். நாம் சந்தித்த தோல்விகள் கூட நன்மைக்கு தான். நாம் சந்தித்த இழப்புகள் கூட தேவன் நமக்கு நன்மையாக மாற்றுவார். அவர் தீமைகளை நன்மையாக மாற்றுகிற கர்த்தர். பிரியமானவர்களே, என்னுடைய இரண்டாவது குமாரன் வயிற்றுல இருக்கும் பொழுது நான் அந்த டெலிவரி எனக்கு நார்மல் டெலிவரி ஆகும் என்று சொல்லி நான் அதை காத்து கொண்டிருந்தேன். ஒரு சமயம் 8வது மாதத்திலே தொடக்கத்திலே ஒரு சும்மா ஒரு நார்மல் செக்கப்காக நான் போயிருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா தண்ணி ரொம்ப குறைந்து விட்டது, வாட்டர் லெவல் ரொம்ப குறைந்து விட்டது, நீங்க உடனே அட்மிட் ஆகணும், உடனே பிள்ளைய நம்ம ஆப்ரேஷன் பண்ணி வெளியில எடுக்கணும், இது ஒரு எமர்ஜென்சியான ஒரு சுச்சுவேஷன் என்று சொல்லி நான் நினைக்காத ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவல்களை சொன்னாங்க. பிரியமானவர்களே, அந்த நாளிலும் நாங்கள் மிகவும் பிரயாசப்பட்டோம். எப்படியாவது அந்த ஃப்ளூயிட் லெவலை கூட்டிடலாம் என்று சொல்லி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி நிறைய மருந்துகளை ஏத்துனாங்க. ஆனா அந்த தண்ணி லெவல் என்ன செய்யல, கூடவே இல்லை. ஆப்ரேஷனுக்கு முந்தின நாள் இரவு மிகவும் ஒரு மாதிரி சோர்ந்து போய் நான் இருந்து கொண்டிருந்த அந்த வேளையில என்னோடு கூட இயேசு பேசினார். அனுமதிக்க போகிற எல்லா காரியமும், நான் அனுமதிக்கிற காரியம் எல்லாம் நன்மைக்காக என்று சொல்லி, என் நீரறியா யாதும் எனக்கு நேரிடா, என் தலை முடியெல்லாம் நீர் எண்ணியிருக்கிறீரே என்ற இந்த பாடல், என்னை ஆறுதலான இந்த பாடலை என்ன அறியாமலே நான் பாட ஆரம்பித்தேன். நீர் அறியா யாதும் எனக்கு நேரிடாப்பா, என் தலை முடியெல்லாம் நீங்க எண்ணி இருக்கிறீங்க சுவாமி. என்னை தாக்குவதற்கு ஏதாவது சத்துருவின் திட்டம் வருதுன்னா அது முதலாவதாக உம்மை தாண்டி உம்மை கடந்துதான் எனக்கு நேராக வரும். அந்த வலியை நான் அனுபவிப்பதற்கு முன்பதாக அதை நீங்க அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் அது என்னை நோக்கி வரும் என்று சொல்லி நான் அந்த விசுவாசத்தோடு நான் கடந்து சென்றேன். பிரியமானவர்களே, அந்த டைம்ல மட்டும் எமர்ஜென்சியான அந்த நேரத்துல அந்த ஆப்ரேஷன் நடக்கல அப்படின்னா இன்றைக்கு அந்த குழந்தையை எப்படி நாங்கள் பார்த்திருப்போம் என்று என்னால் அதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அந்த ஆப்ரேஷன் நடக்கும்போது தான் என்னோட கண்களாலே நான் அதை பார்த்தேன். அந்த அம்பிளிக்கல் கார்டுல 2 நாட் இருந்துச்சு. அந்த தொப்புள் கொடி இருக்குது அல்லவா, அதுல 2 முடிச்சுகள் இருந்தது. சத்துருவால் போடப்பட்ட அந்த 2 முடிச்சுகள் இருந்தது. பிரியமானவர்களே, தீமையாக சத்துரு நமக்கு தீமையாக எதிரிட்டு வரும் பொழுது தேவ ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றி தீமையை நன்மையாக மாற்றுகிறார். சாட்சியாக நிறுத்தினார் பாருங்களேன். அதன் வழியாக நியூட்ரிஷனும் ஆக்சிஜனும் பிளட் சப்ளையும் அந்த 2 முடிச்சுகளையும் கடந்து தாண்டி பிள்ளைக்கு சென்று பிள்ளையை பத்திரமாக தேவன் கருவிலே பாதுகாத்தார்.
பிரியமானவர்களே, அவருடைய செயல்கள் அதிசயமானவைகள். தீமையை நன்மையாக மாற்றுகிற கர்த்தர் நமக்கு உண்டு. ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல யோசேப்பு சொல்லுகிறார் தன் சகோதரர்களை பார்த்து, நீங்களும் எனக்கு என்ன செஞ்சீங்க? தீமை செஞ்சீங்க. கர்த்தர் அந்த தீமையை நன்மையாக முடிய பண்ணினார். இன்றைக்கு உங்களை போஷிப்பதற்காக கர்த்தர் என்ன இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்காரு? உயர்த்தி வைத்திருக்கிறார். கர்த்தர் என்ன இந்த தீமையை நன்மையாக மாற்றினார் என்று சொல்லி அழகாக அங்க யோசேப்பு சொல்லியிருப்பார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கசப்பான அனுபவங்களை நாம் இன்னைக்கு சுமந்து கொண்டிருக்கிறோமா? தீமையான காரியத்தை நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமா? கர்த்தருக்காக தீங்கு அனுபவிக்கிறதையும் பாடு அனுபவிக்கிறதுலையும் நம்ம ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி ரெடியா இருக்கணுமா? கர்த்தருடைய நாமத்தினால நமக்கு எந்த ஒரு தீமையை நம்ம அனுபவிச்சாலும் அதை நன்மையாக முடிய பண்ணுகிறதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். யோவான் 13:7 இப்படியாக கூறுகிறது, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் நீ அறிவாய் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அங்க யோவானிடத்துல சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர் சீஷர்களுடைய கால்களை எல்லாம் கழுவி கொண்டிருக்கிறார். அப்போ இவங்களுக்கு எல்லாம் புரியல, ஏன் இப்படி செய்கிறார் என்று சொல்லி. அப்பொழுது தேவன் சொல்லுகிறார், இப்பொழுது நான் செய்கிற அந்த காரியம் இப்பொழுது உனக்கு புரியாது, ஆனா பின்பதாக நீ இதை அறிந்து கொள்வார். What I'm doing you do not know now, but you will understand later. நான் செய்கிற காரியம் இன்னதென்று இப்போ உனக்கு புரியாது, ஆனா நீ பிற்பாடு அதை அறிந்து கொள்வாய் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சில காரியங்கள் நமக்கு புரியவே இல்லை அல்லவா? ஏன் இது எனக்கு அனுமதித்தீரப்பா? இது எனக்கு அனுமதிக்காவிட்டால் நலமாயிருந்திருக்குமே, இந்த காரியம் எனக்கு நேரிடாமல் இருந்தால் நலமாயிருந்திருக்குமே என்று சொல்லி நாம் அநேக கேள்விகள் மேல் கேள்வியை ஆண்டவரை நோக்கி நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், உனக்கு இது இப்ப புரியாது மகனே மகளே, பின்பதாக நீ இதை அறிந்து கொள்வாய். அப்பொழுது நாம் நினைப்போம், கர்த்தர் இதை செய்தது நன்மைக்காக, தேவன் இதை அனுமதித்தது நன்மைக்காக. இந்த தோல்வி, இந்த கஷ்டம், இந்த இழப்பு, இந்த வறுமை, இந்த துன்பம், இந்த துக்கம், இந்த நெருக்கம், என் வாழ்க்கையிலே நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த கசப்பு, இது எல்லாம் நன்மைக்காக. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் A to Zங்க எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் என்ன செய்கிறாரு? அனுமதிக்கிறார். அவர்களை நன்மைக்கு ஏதுவாக மாற்றி விடுகிறார். தீமையாக இருந்தாலும் நன்மையாக முடிய பண்ணுவார். பிரியமானவர்களே, ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக கூறுகிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. உங்களுடைய நினைவுகளை விட என்னுடைய நினைவுகள் எப்படி இருக்கிறது? மிகவும் அதிகமாக உயரமாக இருக்கிறது. உங்களால் அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. நம்மளுடைய நினைவுகள் குறுகியவைகளாக இருக்குது, ஆனா தேவனுடைய நினைவுகள் நம்மளுடைய நினைவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கிறது. அவர் ஃபுல் பிக்சரையும் பார்க்கிறாரு. நம்ம ஒரு சிறிய பகுதியை பார்த்துட்டு இது ஏன் நடக்கல, இது ஏன் முடியல, இது ஏன் வெற்றியாக முடியல, இது ஏன் எனக்கு வேலை கிடைக்கல, இந்த வேலை ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பர்டிகுலரா ஒரு சிறிய காரியத்தை மாத்திரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா தேவன் ஃபுல் பிக்சரையும் அதற்கு பின்பதான காரியத்தையும் அதற்கான முழு வரைபடத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். ஆகையினாலதான் சில தோல்விகளை அனுமதிக்கிறார், சில இழப்புகளை அனுமதிக்கிறார். ஆகையினாலதான் சில காரியங்களை அந்த வழியாக நம்மளை கடந்து போக பண்ணி பிற்பாடு அதனுடைய விளக்கத்தை நமக்கு புரிய வைக்கிறார். ஏன் இந்த பாதை, ஏன் இந்த கவலை, ஏன் இந்த கஷ்டம் என்று நமக்கு அதை அறிய வைக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மிகவும் சந்தோஷமான, மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை மாத்திரமல்ல, மிகவும் துன்பமும் துக்கமும் துயரத்தையும் அனுமதிக்கிற ஒவ்வொரு நாளும் டே டு லைஃப்ல நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுகிறதாக இருக்கிறது. அவருடைய சிலுவை நாம் சுமந்து கொண்டு, இந்த பாடுள்ள வாழ்க்கையை நாம் தைரியத்தோடு சுமந்து கொண்டு அவரை பின்பற்றி நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த கர்த்தருடைய நாமத்தினால நம்ம தீங்கு அனுபவிக்கிறதுக்காக அழைக்கப்படுகிறோம். இந்த துக்கம் துயரம் எல்லாவற்றையும் என்னை கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது என்று சொல்லி விசுவாச அறிக்கை செய்ய அழைக்கப்படுகிறோம். இப்படிதான் பவுல் சொல்லுகிறார் அல்லவா, குளிரோ வெப்பமோ என்னை கர்த்தரிடத்திலிருந்து என்னை தாழ்வோ மேன்மையோ கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ ஆண்டவருடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது. எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில வருகிற துன்பம் துயரம் தோல்விகள் எதுவுமே ஆண்டவருடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று சொல்லி நாமும் யோபுவை போல பவுலை போல சொல்ல அழைக்கப்படுகிறோம். யோபு தன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தாலும் அவருடைய மனைவி சொன்னாங்க, தேவனை தூஷித்தும் ஜீவனை விடும் என்று சொல்லி. யோபு என்ன சொன்னார்? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என்னை மீட்கிறவர், இந்த தோல்வியின் பாதையிலிருந்து என்னை மீட்கிறவர், இந்த வியாகுலத்திலிருந்து என்னை மீட்கிறவர், இந்த கஷ்டத்திலிருந்து இந்த கடன் பாரத்திலிருந்து என்னை மீட்கிறவர், இந்த இழப்புகளின் வழியிலிருந்து என்னை மீட்கிறவர் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிரோடு இருப்பதனால நான் இந்த தோல்வியை குறிச்சும், நான் இந்த இழப்புகளை குறிச்சும், இந்த வலியை குறிச்சும், இந்த கடன் பிரச்சனைகளை குறிச்சும் நான் கவலைப்பட தேவையே இல்லை. இந்த அவமானங்களை கூட நான் இதை பொருட்படுத்த தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இந்த பாடுகளையும் இந்த அவமானங்களையும் தேவன் மீட்டு, இதிலிருந்து என்னை மீட்டு நன்மையாக, எனக்கு நேரிட்ட தீமையை நன்மையாக மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாமும் இன்றைக்கு யோபுவை போல கூறுவதற்கு அழைக்கப்படுகிறோம். விசுவாச அறிக்கை செய்வதற்கு அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, அன்றைக்கும் இப்படிதான் தானியேலும் அவர்களுடைய சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்களுடைய அக்கினி சூளையில் போடப்பட்டாங்க அல்லவா? அக்கினி 7 மடங்கு அதிகமாக ஆக்கப்பட்டது. தேவனோடு நடக்கிற வாழ்க்கை அப்படிதான். பாடு பிரச்சனைகள் குறையும்னு பார்த்தா குறைஞ்ச பாடு இல்லை, இன்னும் அக்கினி 7 மடங்கு அதிகமாக்கப்பட்டது போல என்னுடைய கஷ்டங்களும் என்னுடைய கண்ணீர் கவலையும் 7 மடங்கு அதிகமாக்கப்பட்டதே என்று சொல்லி நீங்க வேதனைப்படாதீங்க. பிரியமானவர்களை, 7 மடங்கு அதிகமாக்கப்பட்ட வேதனையின் நடுவுல நாலாவதாக ஒரு மனிதர் உலாவி வந்தாரே, அதே அக்னி சூழலில, அதே அக்னி சூளையில யார் நடந்து வந்தா? தேவ ஆவியானவர், பிதாவானவர், பரிசுத்த ஆவியானவர், தேவ தூதனானவர் அவங்களோடு கூட என்ன செஞ்சாங்க? இருந்தாங்க. இன்றைக்கும் நாம் அக்னியில நடக்கும் பொழுதும் நம்ம வேகாது இருக்கும்படியாக, தண்ணீர்ல நடக்கும் பொழுதும் ஆவிகள் நம்ம மேல புரளாம இருப்பதற்காக நம்ம கூட யாரு வர்றார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார், ஜெய கிறிஸ்து வருகிறார், பிதாவானவர் இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், தேவ தூதனை நமக்கு பணிவிடை செய்கிறதற்கு அனுப்புகிறார். பிரியமானவர்களே, நாம் கால்கள் கீழே இடராதபடிக்கு அவர்களுடைய கைகளில் நம்மை ஏந்தி கொண்டு போகிறார்களாம். இன்னும் கூட தானியேல் சிங்க கெபிலே போடப்பட்டார் அல்லவா? அவர் தானியேல் சிங்க கெபிலே போடப்பட்டிருந்தாலும் அவருடைய ஆராதனை அவர் என்ன செய்யல, விடல, இடைவிடாமல் ஆராதித்துக் கொண்டே இருந்தார். ராஜா என்ன கேட்டாரு? தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைக்க வல்லவராய் இருந்தாரா? அதுக்கு தானியேல் என்ன சொன்னார்? ஆம், நான் இடைவிடாமல் ஆராதிக்கிறேன், தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தார். இன்றைக்கும் நமக்கு ஒரு சிங்க கெபில நம்ம இருக்கலாம், அடைக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், கர்ஜிக்கிற சிங்கத்துக்கு நடுவுல நம்ம இருக்கலாம். ஆனால் தேவன் அது நடுவுல நம்மை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். அது எவ்வளவு பெரிய சிங்கமா இருந்தாலும் அதன் வாயை அடைத்து போடுவதற்கு வல்லமை நிறைந்தவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, தாவீதினுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சொந்த குமாரனால என்ன செய்கிறார்? அவரு துரத்தப்படுகிறார். ஒவ்வொரு இடமா ஓடி ஒளிந்து மறைந்து குகையிலையும் மலையிலையும் என்ன செய்கிறார்? ஓடிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையிலையும் தாவீதோடு இருந்தது யார் தெரியுமா? தேவன். அவர் என்ன சொன்னார்? என்னுடைய வாழ்க்கையில நான் பட்ட இந்த கஷ்டங்கள் எல்லாம் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ள எனக்கு உதவி செஞ்சதேன்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம நெருக்கிற கஷ்டப்பாடுகள் மத்தியில நாம் யாரை முழுமையாக அறிந்து கொள்கிறோம்? தேவனை அறிந்து கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் அவர் இந்த நெருக்கப்பட்ட இருதயம் நொறுங்கப்பட்ட அந்த சூழ்நிலையில அவர் நம்ம கூட இருக்கிறாராம். அவர் இருதயம் நறுங்குண்டவர்களுக்கு மிக அருகில் இருக்கிறாராம். பிரியமானவர்களே, அதனாலதான் தாவீது ஆண்டவருடைய பிரசன்னத்தை எப்பொழுதும் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு? ஃபீல் பண்ணிட்டே இருந்தாரு. அவர் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவர் சங்கீதம் பாடினார். இன்றைக்கும் நாமும் தாவீதை போல நாம் எந்த ஒரு காரியம் நம்ம நெடுநாளாக என்னை துரத்தி கொண்டே இருக்கிறது, நெடுநாளாக நான் அந்த பிரச்சனைக்குள்ள இந்த காரியத்துக்குள்ளாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி நாம் கவலைப்படலாம். நம்ம நொறுங்கி போய் இருக்கலாம். தேவன் நம் நொறுங்கின ஆவிக்கு பக்கத்துல இருக்கிறார். அவருக்கு பிரியமான பலி என்னதான்? நொறுங்குண்ட ஆவிதான் அவருக்கு என்னது? பிரியமான பலி. பிரியமானவர்களே, பவுலின் காரியத்தை, பேதுருவுடைய காரியத்தை பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில என்ன செஞ்சாங்க? போடப்பட்டாங்க. அவமானம், நிர்வாணம், குளிர், பசி, இது எல்லாவற்றையும் அவங்க என்ன செஞ்சாங்க? தாங்கி கொண்டாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் இவங்க எல்லாரும் நெருக்கப்பட்டாங்க. அதை அவங்க மகிமையாக எண்ணினாங்க. ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் நான் துன்பப்படுகிறது எனக்கு பாக்கியம் என்று அவர்கள் கருதினாங்க. இன்னும் கூட பேதுரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சீஷருடைய மரணத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக மரணிச்சிருப்பாங்க. எல்லாரும் பாடுகள் வழியாக மரிச்சாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், தோமாவை எப்படி கொண்டாங்கன்னு தெரியும். நம்முடைய இந்திய தேசத்துக்கு வந்து அவர் ஒரு ஈட்டியினால் அவர் குத்து வாங்கி அவர் என்ன செஞ்சார்? மறிக்கப்பட்டார். இன்னும் பேதுருவை பாத்தீங்கன்னா ஆண்டவரை போலாக நான் நேராக இருக்கிற சிலுவையில மரிப்பதற்கு பாத்திரவானல்ல, என்னை தலைகீழான சிலுவையில போடுங்கள் என்று சொல்லி அவ்விதமாக அவருடைய மரணம் இருந்தது. இன்னும் ஒவ்வொருத்தரையும் எடுத்து பாத்தீங்கன்னா சிலர் கல்லால எரியப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இப்படியாக ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் உலகத்தாரால பகைக்கப்பட்டு எல்லாராலும் வெறுக்கப்பட்டு இந்த துன்பத்தையும் துக்கத்தையும் அவங்க அனுபவிப்பதற்காக ரெடியா இருந்தாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில காற்றும் கடலும் என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு? அன்னைக்கு சீஷர்கள் போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த படகிலே இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்? படுத்து தூங்கிட்டார். ஆனா அவங்க சீஷர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க? பயந்தாங்க. ஆண்டவர் நம்ம கூட இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை படகுல நாம் தேவனாக இயேசு கிறிஸ்துவை வைத்திருக்கும் பொழுது, நாம் நம்ம சுற்றி நடக்கிற இந்த காற்றையும் கடலையும் நாம் பார்க்கிறதுக்கு அவசியமே இல்லை. நம்மோடு பயணிக்கிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, அற்ப விசுவாசிகளே, ஏன் பயந்தீங்க, ஏன் சந்தேகப்பட்டீங்க என்று சொல்லி இயேசு கேட்கிறார் அல்லவா? பிரியமான நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம் பிரயாணம் பண்ணுகிற இந்த கடலின் நடுவிலையும் நமக்கு துன்பம், அலைகள் மாதிரியான துன்பங்கள் வந்தாலும், சீறி வருகிற புயலாக நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தாலும், வாழ்க்கை படகில் இயேசு கிறிஸ்து நம்மோடு உண்டு. இன்னும் கூட ஒரு சிறிய சாட்சியுள்ள காரியத்தை நான் கூற விரும்புகிறேன். நபில் குராஷி என்பவரை பற்றி உங்களுக்கு சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு உள்ளது. இவர் வந்து Seeking God and Finding Jesus, நான் கடவுளை தேடும் பொழுது இயேசுவை கண்டு கொண்டேன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். முடிந்தா நீங்க அமேசான்ல கூட உங்களுக்கு அது கிடைக்கும். சீக்கிங் காட் ஃபைண்டிங் ஜீசஸ். இவர் வந்து ஒரு முஸ்லீம்ல ரிலீஜன்ல பிறந்து வளர்ந்தாரு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஆண்டவர் உண்மையான கடவுள் யாருன்னு அவருக்குள்ளாக நிறைய கேள்விகள் வரும்பொழுது அவர் இயேசுவை கண்டு அவர் ரட்சிப்படைந்தார். பிரியமானவர்களை, இந்த நபி குராஷியோட வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் அநேகருக்கு இந்த ஒளியை காண்பித்தார். இந்த வேதாகமத்தில் உள்ள ஒளியை, சில ரட்சகர் இயேசு கிறிஸ்து தான் மேசியா, அவர்தான் நம்மளுடைய பாவத்தை மன்னிக்க முடியும், அவர் மூலமாக தான் நம் பிதாவுக்கு செல்ல முடியும், அவராலதான் நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு உண்டு என்று சொல்லி ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி அநேகருக்கு அவர் அந்த முஸ்லிம் இஸ்லாம் ரிலிஜன்ல இருக்கிற அநேகருக்கு அவர் அந்த ஒளியை காண்பித்து கொடுத்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில என்ன நடந்தது என்று பாத்தீங்கன்னா, அவருக்கு ஒரு கேன்சர் வியாதி வந்தது. அந்த மரண படுக்கையில இருக்கும் பொழுதுதான் நாம் மரித்து விடுவோம், இந்த காரியங்கள் எல்லாம் நம்ம ஒரு புக்ல எழுதி விட வேண்டும் என்று சொல்லி அவர் சீக்கிங் காட் ஃபைண்டிங் ஜீசஸ்ங்கிற புக்கை அவர் மருத்துவமனையில இருக்கிற அந்த நேரங்கள் எல்லாம் அவர் இந்த புக்கை எழுதினார். அவர் மரிப்பதற்கு முன்பதாக நிறைய எபிசோட்ஸ் யூடியூப்ல அவருடைய சேனலை அப்லோட் பண்ணிட்டாரு. அவரோட ஒய்ஃபோட உட்கார்ந்து பேசி, அவரோட அப்பாவோட உட்கார்ந்து பேசி, அவரோட ஃப்ரெண்டோட உட்கார்ந்து பேசி, இப்படியாக தன்னுடைய பயணம் முடிய போகிறது என்பதை முன்பதாக அவர் அறிந்து எல்லாவற்றையும் அவர் வந்து ரெக்கார்டா என்ன பண்ணிட்டாரு, செஞ்சுட்டாரு. பிரியமானவர்களே, அநேகருக்கு கேள்வி, இந்த நபில் குராஷி எப்படியாக மரித்தார்? ஆண்டவர் உண்மையான ஆண்டவரை பத்தி அவர் பேசினார் அல்லவா, ஆனா ஏன் அவருக்கு கேன்சர் வந்தது? பிரியமானவர்களே, இது யார் தெரியுமா அனுமதித்து கொடுத்தார்? சத்ரு. ஏனென்று சொன்னால் அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேற எதற்கும் வரான். அந்த நபி குராஷி மூலமாக அநேகர் ரட்சிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி அவன் அறியும் பொழுது அவன் சரீரத்திலே இப்படியாக ஒரு மரண படுக்கை என்ன செஞ்சுட்டான், ஏற்படுத்தி விட்டான். ஆனாலும் அந்த மரண படுக்கை நேரத்துல கூட அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ என்ன செய்யல, மறுதலிக்கவே இல்லை. நான் இன்று கண்ணை மூடினேன்னா நான் அடுத்த நித்தியத்துக்குள்ளாக நான் இருப்பேன் என்று சொல்லி அவர் மிகவும் ஆணித்தரமாக என்ன செஞ்சார், விசுவாசித்தார். கடைசி மூச்சு வரைக்கும் அதே விசுவாசத்துல அவர் நிலை பெற்றிருந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் அந்த புக் அநேக பேருடைய கண்களை, மனக்கண்களை திறக்கிறதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் இன்றைக்கும் அநேகருடைய உள்ளங்களை தொடுவதாக இருக்கிறது. அவருடைய ஜீவிய காலத்துல அவர் செய்த காரியத்தை காட்டிலும் அவருடைய மரணம் அநேகருடைய விசுவாசத்தை அதிகரிக்க செஞ்சு எல்லாருடைய கண்களையும் விசுவாச கண்களையும் திறக்க கர்த்தர் அவருடைய மரணத்தை பயன்படுத்தினார். பிரியமானவர்களே, அந்த மரணத்துல கூட அவர் ஆத்துமா ஆண்டவரை மறுதலியாமல் இருந்தது. அவர் இயேசு கிறிஸ்துவை மறுதலியாமல் இருந்தார். அதுதான் முக்கியம் நமக்கு. தேவன் சில சமயங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில சில இழப்புகளை அனுமதிக்கிறார். In order to gain our souls. நம்மளுடைய ஆத்மாவை காப்பதற்காக சில சமயங்களில் சத்துரு போராட வருகும் பொழுது கர்த்தர் அதை அனுமதிக்கிறார். ஏனென்று சொன்னால் நம்முடைய ஆத்மாவை காப்பதற்காக. இந்த உலகத்தில் வெறும் சதையான அந்த வெறும் சரீரத்தை கொல்ல வல்லமை உள்ள பிசாசுக்கு நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்க ஆத்மாவை கொல்ல வல்லமை உள்ளவருக்கே நீங்கள் பயப்படுங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய ஆத்மா நித்திய நித்திய காலமாக உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவாக இருக்கிறது. அதை அழிக்க வல்லவருக்கே நீங்கள் பயப்படுங்கள். சரீரத்தை அழிக்க வல்லவனாகிய சாத்தானுக்கு அல்ல, உங்கள் ஆத்துமாவை இரண்டாம் மரணத்துக்கு அடுத்தபடியான மரணத்துல அழிப்பதற்கு வல்லமை உள்ள தேவனுக்கே நீங்க என்ன செய்யுங்க, பயப்படுங்க.
அவருக்கு பயந்து உண்மையான விசுவாசத்தை நாம் கடைசி வரை நாம் காத்து கொண்டோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய ஆத்மாவுக்கு ஜீவிய காலமாக ஜீவ கிரீடத்தை நமக்கு என்ன செய்கிறார்? தருகிறார். யாக்கோபு 1:12, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் என்ன செஞ்சுக்கிறார்? அவனுக்காக வைத்திருக்கிற ஜீவ கிரீடத்தை அவனுக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் இந்த உலக வாழ்க்கை ஒரு டெம்பரரியான ஒரு லைஃப். இந்த உலக வாழ்க்கை நிமித்தம் நாம் அனுபவிக்கிற பாடுகளையும் கஷ்டங்களையும் நாம் பொறுப்பெடுத்தாமல் நித்திய ஜீவனுக்காக நம் ஆத்துமாவை அளிக்க வல்லவருக்கு பயந்து அவரை தேர்ந்தெடுத்து கடைசி வரை மட்டும் நம் விசுவாசத்தை காத்துக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். இது நம்மளால முடியாது. நம்மளுடைய விசுவாச ஜீவியத்தை காத்துக்கொள்ள நமக்கு தேவன் தான் கிருபை செய்ய வேண்டும். அவரிடத்தில் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை நாம் ஒப்பு கொடுத்தால் அவர் வருகை பரியந்தம் அதை காத்துக்கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகையினால இந்த கண்ணீர், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டுங்கள். இதன் வழியாக நீங்க ஆண்டவருடைய நாமத்தை நீங்க மறுதலியாமல் இருப்பதனால உங்களுக்கு ஜீவ கிரீடம் உண்டு என்பதை நாம் மறக்க வேண்டாம். மேலான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையினால இந்த காரியங்கள் நம்மளை முற்றிலுமாக அழித்து விடாமல், சத்துரு நினைத்த அவனுடைய காரிய ஜெயம் பெறாமல் கர்த்தர் நம்மை காப்பாராக. நாம் அவனுக்கு எதிர்த்து நிற்க ஆண்டவர் நமக்கு பலன் தருவாராக. நம்ம அவனை எதிர்த்து நின்றோம் என்று சொன்னால் சத்துரு நம்மளை விட்டு ஓடி போவான். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அப்பா, இசப்பா, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில நாங்க அனுபவிக்கிற ஒவ்வொரு தீமைக்காகவும், ஒவ்வொரு கஷ்டங்களுக்காகவும், ஒவ்வொரு வேதனைகளுக்காகவும், ஒவ்வொரு தோல்விகளுக்காகவும், ஒவ்வொரு இழப்புகளுக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இதன் வழியாக நீர் மகிமைப்படுவீராக. நீர் அறியா யாதும் எங்களுக்கு நேரிடா சுவாமி. எங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆகையினால கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களேப்பா. சரீரத்தை அழிக்க வல்லவனுக்கு அல்ல, ஆத்மாவை ஆன்மாவை அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று சொன்னீரே சுவாமி. அப்பா, நாங்கள் நித்திய நித்திய காலமாக அப்பா உம்மோடு ஜீவிக்கிற நாங்க எங்களை நீங்க பாத்திரவான்களாக மாற்றுங்க சுவாமி. எங்களை ஆயத்தப்படுத்துங்க. பரலோக வாழ்க்கைக்காக மேன்மையான ஆசீர்வாதங்களுக்காக எங்களை ஆயத்தப்படுத்துங்க சுவாமி. இப்பொழுதும் கஷ்ட பாடுகள் வழியாக கடந்து போய்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தேவ ஆவியானவர் பலனளிப்பீராகப்பா. ஆண்டவரே, தூசியை உதறிவிட்டு எழுந்திருந்து சொல்லி தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி எழும்ப வைப்பீராக ராஜா.
சத்துருவே, நான் விழுந்தால் நீ அதை குறித்து நீ சந்தோஷப்படாத, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று சொல்லி கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை எழுப்புவீராக, கை தூக்கி எழுப்புவீராக சுவாமி. மேன்மையான ஸ்தலங்களை ஏறி இருக்க பண்ணுவீராக ராஜா. அப்படி நீ செய்து ஆச்சரியப்படுத்த போகிறதற்காக நன்றி சுவாமி. அப்பா, எல்லா தடைகளையும் உடைத்தெறிங்கப்பா. பிள்ளைகள் ஏசப்பா, எங்க எல்லாரும் இந்த கரத்துல அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி செய்வதன் மூலமாக நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.